ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் எஸ்எல்பி ஸ்கூல், நாகர்கோவிலில் எஸ்எல்பி ஸ்கூலில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா புத்தக கண்காட்சி நடக்குது. ஏராளமான புக்குகள், வெரைட்டி வெரைட்டியான புக்குகள்லாம் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த புத்தகத்தை எல்லாரும் படித்து அதை பயன்பெறணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம மொபைல் அதிகமாட்டு யூஸ் பண்ணுறோம். அந்த மொபைல் அதிகமாட்டு யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கிட்டு புத்தகம் வந்து படித்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மேக்ஸிமம் வந்து இதை வந்து புத்தகம் படிங்க. இப்போ ஏகப்பட்ட மக்கள் கூட்டம் அதிகமாட்டு இருக்குது. நமக்கு புத்தகத்தை பற்றி இங்கே நிறைய பேர் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தங்கள்கிட்ட நம்ம இதனோட ஃபீட்பேக் என்னன்னு கேட்போம். புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்களா? என்னோட உங்களுக்கு ஃபீட்பேக் என்னன்னு சொல்ல முடியுமா?
வணக்கம். ஆஹ் என்னோட ஊர் நாகர்கோயில் தான். நான் இங்கே தான் இருக்கேன். ஆனால் வந்து என்னன்னா, நான் இங்கே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல புத்தக கண்காட்சிக்கு நான் இப்போ தான் முத முதல்ல வந்திருக்கேன். ரொம்ப நல்லாவே இருக்கு. நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால் போட்டிருக்காங்க. வெளியில நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அறிவுக்கு கண்ணு திறக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்து ஆஹ் நம்ம எல்லாருமே பார்த்துக்கலாம். ஏகப்பட்ட புக்கு இருக்கு. முக்கியமாக நான் ஒரு புக்கு ரொம்ப வருஷமா தேடிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு கிடைச்சது. கண்டிப்பாக நான் இங்கே வாங்கிட்டு போவேன். உண்மையிலேயே கிட்ஸுக்காக இருக்கட்டும், பெரியவங்களுக்காக இருக்கட்டும், வயசானவங்களுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இங்கே வந்து புக்கு தாராளமாக கிடைக்குது. மேஜிக் புக் வச்சிருக்காங்க, ஆன்மீகம் சார்ந்த புக் வச்சிருக்காங்க, ஆஹ் எல்லா துறையில உள்ள புக்குமே வச்சிருக்காங்க, விவசாய சார்ந்த இது வச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு ஸ்கூல்ல இருந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட புக்கு நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. இங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அறிவு கண்ணுக்கு அறிவுக்கு ஒரு விருந்தாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புறேன். வணக்கம்.
Thanks. இந்த புத்தக சம்பந்தமான விஷயங்கள் பற்றி நம்ம நண்பர் ஒருவர் இருக்காங்க. அவங்கள்ட்ட பற்றி சில டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுப்போம். இப்போ புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்களா? இது என்னோட அனுபவம் என்னன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், இதான் முத வாட்டி நான் வந்து புத்தக கண்காட்சிக்கு நாகர்கோயிலில் வர்றேன். ஆஹ் இதுக்கு முன்னாடி கன்னியா இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியிலையும் இதுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் ப்ளஸ் சென்னையிலையும் போயிருக்கிறேன். இதான் நான் முத வாட்டி வரேன். நல்லா இருக்கு. இங்கே நிறைய புக்ஸ் வச்சிருக்காங்க. இது பாருங்க, இங்கே முஸ்லீம் சம்மந்தமான புக்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம என்ன புக்கு தேடினாலுமே இங்கே கிடைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஒரு வாட்டி வந்து பார்த்தாலே வந்து ஏதாச்சும் புக்கு வாங்காமல் வெளியே போகணுங்கிற ஒரு எண்ணம் வரல. நல்லா இருக்கு. ஆஹ் எல்லாரும் பார்க்கலாம். எல்லாரும் தயவு செஞ்சு ஒரு வாட்டியாச்சும் வந்து பார்க்கணும் இங்கே.